ADMK பாஜக கூட கூட்டணி மட்டும்தான்ப்பா வச்சிருக்காங்க. இதனால கூட்டணி ஆட்சி அமைய போதும்லாம் அர்த்தம் கிடையாது. அதிமுகவுக்கு மெஜாரிட்டியே இல்லைன்னா கூட கண்டிப்பா கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதிமுக தான் ஆட்சி அமைப்பாங்க. இப்படி தாங்க ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கா, இப்போ உள்ள கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. இப்ப தமிழகத்துல கூட்டணி ஆட்சி வரப்போதா இல்லையா அப்படின்றது அதிமுக எவ்வளவு சீட்ஸ் வின் பண்றாங்களோ அதை பொறுத்து தாங்க இருக்கு. இப்ப தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் வந்து இருக்கு. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல அதிமுக நூத்தி பதினெட்டு சீட்ஸ் வின் பண்ணி மெஜாரிட்டியோட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதிமுக யாரோட சப்போர்ட்டை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களா ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அதிமுக மெஜாரிட்டியோட வராம ஒரு நூறு சீட்ஸ் தான் வின் பண்றாங்க, பாஜக ஒரு இருபது சீட்ஸ் வின் பண்றாங்க, பாமக ஒரு பதினஞ்சு சீட்ஸ் வின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதிமுகவுக்கு பாஜகவோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அந்த சமயத்துல தான் பாஜக அதிமுகவுக்கு செக் வைப்பாங்க. இதோ பாருங்க, நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், பதிலுக்கு நீங்க எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்க எங்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாஜக அதிமுகவுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போடுவாங்கங்க. அப்ப அதிமுகவுக்கு வேற வழியே இருக்காது. கண்டிப்பா பாஜக என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றியே ஆகணும். அப்படின்னா தான் அதிமுகனால ஆட்சியை பிடிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இப்ப இந்த விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், தமிழகத்துல எப்பாப்பா கூட்டணி ஆட்சி வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ஆறுலையும் இதே மாதிரி திமுகவுக்கு மெஜாரிட்டியே இல்லை, அப்ப மெஜாரிட்டி இல்லாம திமுக ஆட்சி அமைக்கலையா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுக்கு மெஜாரிட்டியே இல்லைன்னா கூட அதிமுக தான் ஆட்சி அமைப்பாங்கன்னு தம்பிதுரை அவர்களே சொல்லியிருக்காருல, அவர் சொல்லியிருக்கிறது நியாயமா இருக்க மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த நிலைமை இப்ப இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த கதையே வேற. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக தொண்ணூத்தி ஆறு சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இதே காங்கிரஸ் வந்து முப்பத்தி நாலு சீட்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. காங்கிரஸ் சப்போர்ட்டோட தான் திமுக ஆட்சி அமைக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட எந்த கண்டிஷனுமே போடவே இல்லைங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? மத்தியில வந்து திமுக காங்கிரஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் வந்து யூபிஏ அலைன்ஸ் வந்து இரநூத்தி பதினெட்டு சீட்ஸ் வந்து வின் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது சீட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இதனால அப்போ வந்து காங்கிரஸ் இரநூத்தி எழுபத்தி ஏழு சீட்ஸ் வின் பண்ணி ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. அப்போ மட்டும் காங்கிரஸ் போய் திமுக கிட்ட எங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திமுக என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, அமைச்சர் பதவியா கேட்குறீங்க, நீங்க எங்களுக்கு மாநிலத்தில் சப்போர்ட் பண்ணல, நாங்கள் உங்களுக்கு மத்தியில சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன இருக்கும், மத்தியில ஆட்சியே கவுந்து போயிருக்கும். அதனால காங்கிரஸ் வந்து அவங்களோட சட்ட சிக்கலை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இதனால தான் அவங்க திமுக கிட்ட எந்த விதமான டிமாண்டுமே பண்ணலை, அழகாக சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி வந்து வரலை. இப்போ இதே அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பாயிண்ட்டு எப்போ தெரியுமா அப்ளிகபிளாக இருக்கும்? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு அந்த ஒரு கூட்டணியில் அதிமுக ஒரு பத்து எம்பி சீட்ஸ் வின் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மூலமாக ஒருவேளை மத்தியில் வந்து பாஜக ஆட்சி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ இவங்க சொல்கிறது நியாயமாக வந்திருக்கும். ஆனால் இப்போ பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுக்கு அதிமுகவோட சப்போர்ட்டே தேவையில்லை. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு எம்பி கூட இல்லை. இப்படி இருக்கும்போது அப்புறம் எதுக்கு பாஜக வந்து அதிமுக கிட்ட நெளிவு சுழிவா போகணும்? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அதிமுக தான் பாஜக போடுற கண்டிஷனை கேட்டாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. பாஜகவோட கண்டிஷனை அதிமுக கேட்காம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் தயவும் இல்லாம தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிக்கணுங்க. தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க யாரோட சப்போர்ட்டுக்கும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஈஸியாக ஆட்சி அமைச்சிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை மெஜாரிட்டி வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து கேட்டு கொஞ்சம் அதிமுக நெளிவு சுழிவாக தான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வருங்க. இதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.